மேற்கு வங்க மாநிலம் ஹுக்லியில் தாய் தன்பாலின உறவில் இருப்பதை கண்டறிந்த பத்து வயது மகனை பெற்ற தாயே கைகளை வெட்டி கொன்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திடுக்கிடும் சம்பவத்தின் பின்னணி என்ன?
மேற்கு வங்க மாநிலம் ஹுக்லியில் தாய் தன்பாலின உறவில் இருப்பதை கண்டறிந்த பத்து வயது மகனை பெற்ற தாயே கைகளை வெட்டி கொன்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. திடுக்கிடும் சம்பவத்தின் பின்னணி என்ன? மேற்கு வங்க மாநிலம் கொன்னகர் பகுதியைச் சேர்ந்தவர் சாந்தா சர்மா. தன்பாலின ஈர்ப்பாளரான இவருக்கு இஷ்ரத் பர்வீன் என்ற பெண்ணுடன் தொடர்பு இருந்து வந்துள்ளது. சாந்தா திருமணத்திற்கு முன்பாகவே தனது தன்பாலின உறவை தொடர்ந்து வந்துள்ளார். ஆனால் அவரது வீட்டில் கட்டாயப்படுத்தி வேறு ஒரு நபருடன் திருமணம் செய்து வைத்துள்ளனர். அவருக்கு தற்போது பத்து வயதில் பள்ளியில் படிக்கும் மகன் இருக்கிறார். சாந்தா சர்மாவின் கணவரும் தன் மனைவி வேறு ஒரு பெண்ணுடன் உறவில் இருப்பதை அறிந்திருக்கிறார். இருப்பினும் வெளியில் தெரிந்தால் அவமானம் என்று அவர் கருதி அமைதியாக இருந்திருக்கிறார். இத்தகைய சூழலில்தான் சாந்தா சர்மாவின் பத்து வயது மகன் தன் தாய் வேறு ஒரு பெண்ணுடன் தன்பாலின உறவில் இருப்பதை பார்த்திருக்கிறார். இதனால் எங்கு வெளியில் தெரிந்துவிடுமோ என்று அச்சப்பட்ட சாந்தா சர்மா இஷ்ரத் பர்வீனுடன் சேர்ந்து தன் மகனை தலையில் பலமாக தாக்கி கைகளை வெட்டி கொன்றதாக கூறப்படுகிறது. ஆரம்பத்தில் இந்த கொடூர கொலையை வேறு யாரோ செய்திருக்கிறார்கள் என்று போலீசார் கருதினர். இருப்பினும் சிசிடிவி கேமரா காட்சிகள், செல்போன் டவர், தடயவியல் ஆதாரங்கள் ஆகியவற்றை போலீசார் ஆய்வு செய்தபோது பெற்ற தாயே கொலை செய்த கொடூர செயல் வெளிச்சத்திற்கு வந்தது. இந்த வழக்கில் சாந்தா சர்மாவும் இஷ்ரத் பர்வீனும் தான் குற்றவாளிகள் என்று உறுதி செய்யப்பட்டதை அடுத்து அவர்களை போலீசார் கைது செய்திருக்கின்றனர்.